இதுக்கப்புறமா ஒரு நல்ல கம்பெனியில் பிளேஸ் ஆகும், நல்லா இன்னும் கொஞ்சம் பெரிய, ஏன்னா இதெல்லாமே சின்ன சின்ன கம்பெனி.
ம்.
அது ஃபர்ஸ்ட் கம்பெனி பெரிய கம்பெனி தான்.
ம்.
ஆனால் என்னோட ரோல் அங்கே ஒன்றும் இல்லை.
ம்.
இது ஒரு பெரிய கம்பெனியில்
சிவாஜி படம் மாதிரி பூவா தலையா அந்த அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்.
இப்போ போயிட்டு ஒருத்தர்கிட்ட சண்முகம், இங்கேயும் எனக்கு நல்ல ஒரு மென்டர் கிடைச்சார் சண்முகம்னு சொல்லிட்டு.
ம், ம், ம்.
ஆனால் இப்போ அவர் பாவம் ஹெச்சிஎல்ல ஒர்க் பண்ணிட்டுருக்காரு. எனக்கே ஒரு மாதிரி
மேனுஃபேக்சரிங்லேருந்து ஐடி.
மேனுஃபேக்சரிங் இல்லை, ஆக்சுவலாக அது வந்து எஃப்இஏ எஃப்இஏ தான் வந்து ஹைட் ஆஃப் ஆர்என்டி.
ஓகே.
எஃப்இஏன்றது ஃபைனட் எலமெண்ட் அனாலிசிஸ்.
ம், ம், ம்.
அதாவது இந்த இந்த ஸ்ட்ரக்சரை இப்போ ஏன் வந்து இது வந்து இப்படி இருக்கணும், என்ன அவசியம் இருக்குது, ஸ்ட்ரைட்டாகவே இருக்கலாம்ல.
ம், ம். புரியுது.
ஸ்டிஃப்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் வெயிட் ரெடியூஸ் பண்ணுறதுக்காக தான் இப்படி கொடுத்துருக்காங்க.
ஓகே.
Simple concept. So அதுதான்.
ம், ம்.
ஸோ அதே எனக்கு சொல்லி கொடுத்தாரு. என்ன என்ன பிரச்சனைனா மெக்கட்ரானிக்ஸ் நான் எஃப்இஏ படித்தது கிடையாது.
ம்.
மெக்கானிக்கலோட கோர் சப்ஜெக்ட் எஃப்இஏ.
ம்.
மெக்கட்ரானிக்ஸில் எலெக்ஸ் எலெக்டிவ்ல கூட இல்லைன்னு நினைக்கிறது. ஸோ ஆனால் எனக்கு நல்லா சொல்லி கொடுத்தாரு. ஏன்னா பேசிக்ஸ்லேருந்து தெரியணுன்ட்டு சொல்லிக் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு மூணு ரெஸ்யூம் மூணு நாலு ரெஸ்யூம் ரெடி பண்ணேன்.
ம்.
Application engineer, sales engineer, F E engineer, design engineer. அந்த நாலு ரெஸ்யூம் ரெடி பண்ணி ஃபுல்லாக பம்பார்ட் பண்ணது.
ம்.
நௌக்ரி, மான்ஸ்டர், ஷைனு. அப்போ லிங்க்டின் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
லிங்க்டின் இருந்துச்சா இல்லையான்னு தெரியல, நான் யூஸ் பண்ணதில்லை. ஃபுல்லாக இது பண்ணால் அப்புறம் நௌக்ரிலேருந்து ஒரு ஆஃபர், சிஆர்ஐலேருந்து எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க.
ம்.